பூசம் அப்படின்னாலே வந்து சனியுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம். கிட்டத்தட்ட இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் மே மாத ராசி பலன் எப்படி எல்லாம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வேற லெவல்ல இருக்க போகுது. என்ன மேடம் யாருக்கு எடுத்தாலும் வேற லெவல் வேற லெவல், எந்த லெவல் தான் சொல்ல மாட்டேங்க அப்படின்னு நீங்க கேட்குற மைண்ட் வாய்ஸ்ல எனக்கு புரியுது. இருந்தாலும் பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 12ஆம் இடத்தில் குரு வந்து மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் அமரப்போகிறார். இதுவரைக்கும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். முதல் 15 நாட்கள் நீங்க யாராவது பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப அப்ளை பண்ணீங்கன்னா அதற்கான பணம் வருவதற்கான லாபம் வருவதற்கான அத்துணை விதமான வழிகளையும் குரு உங்களுக்கு பெற்று கொடுப்பார். அடுத்த 15ஆம் நாள் 12ஆம் இடம் வலுக்கிறனால கண்டிப்பாக வெளிநாட்டின் மூலமாக, வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டின் பேங்கின் மூலமாக ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இனிதே உதயமாக காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த தடவை இந்த மே மாதம் மட்டும் எக்ஸ்பெஷலி என்ன கிட்டத்தட்ட 1 2 3 ஒரு 6-7 தடவை கிரகங்கள் தங்களுக்குள் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. இப்படியே பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து மீனத்துல இருந்து இப்படி வந்துருவாரு. அது வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதனோடு தான் புதன் சஞ்சாரம் பண்ணுவார். அவர் தான் உங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி. ஒரு 6ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் கைக்கும் வாய்க்கும் பத்தாம தான் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ தனியா அப்படியே வந்து 12ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய 11ஆம் வீட்டில் அமர்கிறார் அப்படின்ற போது கொஞ்சம் அதுவும் தாண்டி செவ்வாய் அப்படின்ற பிளானட் இந்த தடவை உங்களுடைய தலைக்கு மேல் அமர்ந்து கொண்டிருக்கிறது உங்களோட வீட்டுல. இது வரைக்கும் சனி உச்சமா இருந்தாரு, நட்சத்திரநாதன் உச்சமா இருந்தாரு, எல்லாம் ஓகே. அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி 12ஆம் இடம் காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு இந்த தடவை ஒரு 2.5 ஆண்டு காலங்கள் உலகத்தை இயக்குவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார் அப்படின்ற கான்செப்ட்ல ராகுகேதுடைய பயிற்சிகளுடைய கணக்கீடெல்லாம் வச்சு பார்க்கும்போது பூசராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இதுவரைக்கும் இருந்த அத்துணை மனக்குறைகளும் நிவர்த்தி ஆவதற்கான அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே உணயம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு இந்த தண்ணியில கண்டோன்னு விவேக் பாப்பாரு பார்த்தீங்களா, மழை பெஞ்சா கண்டோம், சிவகாமி கம்ப்யூட்டர் சொல்லிச்ச மாதிரி இப்ப வித்யா கம்ப்யூட்டர் சொல்றது தண்ணியில கவனமாக இருங்கள், இல்லாட்டி வலிக்கு கீழே விடுவதற்கான வாய்ப்பெல்லாம் பயங்கரமா தெரியுது. ஏன்னா தண்ணீர் அப்படின்ற இடத்துல தான் இப்ப நட்சத்திரநாதன் அங்க அமர்ந்திருக்கிறான்றதை ஞாபகத்துல வச்சுக்கணும். கூடவே ராகு இருக்கிறார், கூடவே புதன் இருக்கிறார், 12ஆம் அதிபதி கூட இருக்கிறது அப்படின்றது முதல் மே மாதம் 6ஆம் தேதி வரைக்கும், ஏப்ரல் 15லிருந்து மே 6ஆம் தேதி வரைக்குமே எடுத்துக்கலாம். மே மாச பலன் தான் பாக்குறீங்க, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு முன்னாடி எல்லாம் போட்டுருவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணீரின் மூலமாக ஒரு வலிக்கு விழுகிறது, தண்ணீர்ல போய் விழுகிறது, இந்த மாதிரியான பாத்ரூம்ல தெரியாம ஸ்லிப் ஆகி விழுகிறது, இல்ல பைப் எங்கேயாவது வீட்டுல லீக் ஆகி வர்றது, இல்ல பைப்பு சொட்டுறது, தண்ணி ஃபுல்லா லீக் ஆகி எங்கேயாவது வீடு வரைக்கும் வர்றது, இல்லை டேப்பை மூட மறந்துட்டு அதுல இருந்து தண்ணி லீக்கேஜ் ஆகுதுன்ற மாதிரி தண்ணி சம்பந்தப்பட்ட விரயம் இந்த தடவை பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நடைபெறுவதற்கால் கொஞ்சம் கால் சம்பந்தப்பட்ட இடங்களிலும், கொஞ்சம் கழுத்து சம்பந்தப்பட்ட இடத்துலையும், முகம் சம்பந்தப்பட்ட இடத்திலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. மே 1ஆம் தேதியிலிருந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். யாரெல்லாம் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஆட்டோமொபைல் வச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் எஃகு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறீங்களோ, யாரெல்லாம் வந்து துப்புரவு பணி செய்து கொண்டிருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து நான்காம் தர வேலைன்னு சொல்லக்கூடிய கிளீனிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த கசடுகளில் இருந்து தயார் செய்யக்கூடிய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வேஸ்ட்டை வந்து மேக் பண்ணி அது மூலமா வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ, அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த யோகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பூசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அஷ்டம சனியில அல்லல் பட்டு கொண்டிருந்த அத்துணை விஷயமும் நிவர்த்தி ஆவதற்கான காலமாகத்தான் இந்த ஒரு மாத காலம் அப்படின்றது இருக்க போகுது. ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம். 8ஆம் இடத்தில் வந்து ராகு அமர்தல் அப்படின்றது கொஞ்சம் கை காலில் அடிபடாம பார்த்து கவனமா இருக்க வேண்டிய நேரம் தான். 8ஆம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணி கொடுத்தாலும் இந்த இடத்துல 8ஆம் இடம் அப்படின்றது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு விபத்துகளை தரக்கூடிய இடமா இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், உங்களை பயமுறுத்துறதுக்காண்டியோ உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காண்டியோ நான் பலன் சொல்லலை. நீங்க சூப்பர், எனக்கும் தெரியும், மேல இருக்கிறவங்களுக்கும் தெரியும், வேற யாருக்கு தெரியணும்? எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ராசி பலன் நான் சொல்றேன். நீங்க அதை நம்பிதான் வந்து பாக்குறீங்க இல்லையா? அப்ப நான் கரெக்டா உங்களுக்கு வந்து சொல்லணுன்றதுக்காண்டி சொல்றேன். போயிட்டு வர இடங்களில் கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு, கொஞ்சம் மேல இருந்து விழுந்துட்டேன் அப்படின்லாம் இல்லாம கவனமா போயிட்டு வந்தீங்க அப்படின்னா சனியோட லீலைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு செக் வைக்கிறதுக்கு வாய்ப்பு. எப்பயுமே 12ஆம் அதிபதி நட்சத்திரநாதனோடு சேர்ந்து எந்த வீட்டில் இருக்கிறாரோ காலபுருஷனுக்கு அந்த வீட்டு பாகம் கொஞ்சம் அடிபடும் அப்படின்றது என்னுடைய அனுபவத்துல பார்த்த ஒரு விஷயம். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் பூச நட்சத்திரக்காரர்கள். ஓகே, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிறிய அலுப்பு, ஒரு சிறிய தொந்தரவு, நானே எல்லாத்தையும் பண்ணிக்கணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு சலிப்புத்தன்மை. கிளீன் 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 சொல்லிட்டு தான் பூச நட்சத்திரக்காரங்கள்லாம் இனிமே வந்து வீட்டை அப்படியே போட்டு வைக்கிறது, டயர்ட்ல வந்து அப்படியே படுத்துறது, துணியை மடிக்காம போடுறது, கொஞ்சம் இந்த சனியோட தன்மைகள்லாம் அதிகரிக்கிறதுக்கான காலகட்டமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ராகு, சுக்கிரன், புதன் எல்லாமே அங்க அமைஞ்சு ஒரு இணைவோடு இந்த மாதம் அப்படின்றது பூச நட்சத்திரத்திற்கு பிறப்பதனால் உடை அப்படின்னு சொல்லக்கூடிய துணி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அப்படியே போட்டுறது, துணியை துவைக்காம வச்சுறது, இல்லை மடிக்க நேரம் இல்லாம போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இல்லை அது மேல அப்படியே வந்து படுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு.
நிறைய வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு, பிற மொழி பிற மதம் பேசுபவருடைய ஒரு ஆதரவு, ஒரு நட்பு, அதன் மூலமான ஒரு சகாயம், அது அனைத்துமே பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தடவை இந்த மாசம் என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த மே மாதம் உங்களுடைய ஃபினான்ஸ் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் கிரகங்கள் ஆட்களின் மூலமாக உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கக்கூடிய தகவலை தான் சொல்லுகிறது இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷனை பார்க்கும்போது. ஸோ என்ன ஆக போகுது, இது வரைக்கும் இருந்த அத்துணை விஷயங்களும் டக்கு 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 நிவர்த்தியாகி எல்லா விஷயமும் உங்களுக்கு கை கூடக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது. நீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் கொஞ்சம் கணவரிடம் திட்டு வாங்கக்கூடிய அமைப்பும், நீங்க கணவராக இருந்தால் கொஞ்சம் மனைவிடம், அது யூஸ்வலா நடக்கிறதா மேடம் அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக போகுது, பார்த்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இரண்டாம் வீட்டு அதிபதி வந்து உச்சம் அடையிறது ஒரு பக்கம், இரண்டாம் வீட்டு அதிபதி போய் உட்கார்ந்துருக்கிற இடம்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த நட்சத்திரத்தை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அதெல்லாம் பொறுத்து நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும்போது பயங்கரமான மைத்திரம் இயங்க போகிறது. மைத்திரம்னால என்ன ரொம்ப சந்தோஷம். ஸோ அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக, பார்ட்னர் மூலமாக பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் நடப்பதற்கான வாய்ப்புகள் அத்துணையும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இந்த கண்டிப்பா இருக்கு. கொஞ்சம் தேவையில்லாம சந்தேகம், யாரையும் ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு நிலைமை, பொறுப்பை விட்டு எஸ்கேப் ஆயிடலாமா, என் தலையில ஏன் இவ்வளோ பொறுப்பு வந்து விழுகுது, இதை விட்டு எப்படி ஓடிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல். எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட மாட்டோமா, அப்படியே ஒரு ரிலாக்ஸா இருந்துட மாட்டோமான்ற மாதிரியான ஒரு இருந்தாலும் இருக்க முடியாது. ராகு சும்மா விட்டுருவாரா? ஆஹா, டார்ச்சர் பண்ணாம மற்ற வேலையை பார்க்க மாட்டாரு. பத்தாவதுக்கு 12ல வர குரு அமர்ந்து செலவு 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 செலவு, தேவையில்லாத விரைய செலவை கொடுத்து அதன் மூலமாக, அதாவது நாளைக்கு வரும் நாளை கழிச்சு வரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்றது வந்தாதானே அது வரவா செலவா நமக்கு தெரியும். வந்தாதான் வரவு, வராட்டி அது செலவு தானே. அத மாதிரியான பின்னாடி வரும்பதற்காக இப்பொழுதே நான் செய்யக்கூடிய செலவு அப்படின்றது கொஞ்சம் அதிகமா இருக்கு. எஸ்பெஷலி பேங்க்குக்கு கட்ட வேண்டிய கடன், பேங்க்குக்கு அலையக்கூடிய அலைச்சல். ஸோ வங்கி வங்கி சார்ந்து, நிதி நிதி சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. விரயம், பேச்சில் விரயம், செயலில் விரயம், ஒரு மாதிரியான விரக்தி. நான் திரும்பவும் சொல்றேன், பூச நட்சத்திரக்காரர்கள் இதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம். சனி அங்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா நல்லா குரு வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. அந்த வீட்டுலதான் அந்த குரு அப்படின்றவர் தான் உங்க நட்சத்திரத்தில் உச்சம் அடையக்கூடிய ஒரு ஆள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க வேலை செய்ய இறங்கிட்டீங்க அப்படின்னா சக்சஸ் ஆவீங்க. வேலை செய்ய மாட்டேன் எப்பயும் போல உட்கார்ந்து கொண்டு இருந்தீர்கள்னா கண்டிப்பாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பின்னாடி ஆப்பு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை அறிவுறுத்துவதற்காகவே இந்த பதிவு. அவ்வளவுதான், நான் வேற எதுவும் சொல்ற ரெடியா இல்ல. வேலை அப்படின்றதில் மட்டும் கவனமாக இருங்கள். உழைக்காமல் வரக்கூடிய பணம் ஒரு நாளும் ஒட்டாது. நிறைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி உங்களுடைய மனசை பிரெயின் வாஷ் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உங்களுக்கு சில பண இழப்புகளை கொண்டு போய் பின்னாடி விடுவதற்கு இந்த நேரங்கள் உங்களுக்கு ஒரு வழிகாலாக அமையும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வீடு சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாம இந்த செவுத்துல இருந்து அடிச்ச சுண்ணாம்பு கீழே விழுகிறது, கரையான் புத்துறது, தேனி கூடு கட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ்லாம் வரும்போதே ராகு அங்க ஏதோ இயங்கிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. மிகுந்த கவனம் தேவை. முடியும்னா ஒரு தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுவே பூச நட்சத்திரக்காரர்களை மிகச்சிறந்த வழியில் அழகாக அம்சமாக இயக்குவதற்கான அத்துணை வேலைகளையும் பார்த்து கொடுக்கும். நீங்க படிக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை ஒன்றும் பெருசா எதிர்பார்ப்பு அப்படின்றதெல்லாம் இல்லை. அதிக அடுத்த படிப்பு படிப்பதற்கு ஒரு சின்ன ஒரு தடை வந்து அதுக்கப்புறம் படிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. நீங்க ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களா இருந்தால் வேலை அப்படின்ற இடத்துல ஒரு மிகப்பெரிய திருப்தி, வேலை அப்படின்ற இடத்துல ஒரு உங்களை கனவுகள் நோக்கிய பயணத்திற்கு காலம் உங்களை தயார் செய்து கொள்வதற்கான அத்துணை முகந்திரையும் பண்ணும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அனுபவமா இருக்கும். 25 வயசுல 35 வயசு இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண்களாக இருந்தால் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர்கள் மூலமா ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும், வித்தியாசமா இருக்கும். அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வயதினருக்கு அதிகமாக இருக்கிறது. 35 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய, 45 வயசு இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த துணியெல்லாம் மடிக்காம போறது, அதனால ஒரு திட்டு வாங்குறது, வீட்டை கிளீனா வச்சுக்கலன்னு திட்டு வாங்குறது, ஒரு மாதிரி வேலை செய்யாம எப்படா ஓபி அடிக்கலான்னு பாக்குறது, உட்காந்து வம்பு மட்டுமே பேசிட்டு இருக்கிறது, சும்மா இருந்தா கூட அடுத்தவங்களோட கூட்டு வச்சு தேவையில்லாம நேரத்தை விடையெடுத்தல், இதெல்லாம் மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க ஒரு 45 வயது தாண்டி ஒரு 60 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களா இருந்தால் கண்டிப்பாக நீர் சம்பந்தப்பட்ட இடத்தில் கவனம் கவனம் பண்ணி. சுக்கிரதசை நடக்க ஆரம்பிச்சிருவோம் அந்த நேரத்துலலாம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரன் 12ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் காலபுருஷனுக்கு. பத்தாவதுக்கு ராகுவோடு அமர்ந்திருக்கிறார், சனியோடு அமர்ந்திருக்கிறார். உங்க நட்சத்திர நாதன் அவர் குறிக்கக்கூடிய இடம் பாதம், தண்ணி. ரொம்ப கவனமா இருக்கணும். பெட்ரூம்ல வழுக்கி விழுந்தேன், கிச்சன்ல வழுக்கி விழுந்தேன், பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தேன் அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன நிகழ்வுகள்லாம் நடக்கும். தயவு செஞ்சு உஷாரா இருங்க மக்களே. இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தகவல். இல்ல கோயிலுக்கு போகும்போது நான் வந்து ஸ்லிப் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்க வண்டி இருந்ததுன்னா ஒரு தடவை சர்வீஸ் விட்டுக்கோங்க. இரவு நேர பயணத்தை இந்த ஒரு மாதம் கொஞ்சம் தவிர்த்து விடுதல் அப்படின்றது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நற்பலனை தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஓகே, நீங்க 60 வயதிலிருந்து 70 வயதை தாண்டிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தில் மூச்சு விடுதல், நுரையீரல், தொற்று நோய்கள் வரக்கூடிய உபாதைகள் இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். டக்குன்னு சளி பிடிக்கிறது, டக்குன்னு இஎன்டி பிரச்சனை வருது, மூச்சு விட முடியாம ஒரு இது வருது, இந்த மாதிரியான ஒரு காலகட்டமா இருக்கு. இதுல கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி செய்கிற வேலையில் உயர்வு, பழகிற மக்களிடம் பிரமாதம், தினம் தினம் ஒவ்வொரு அனுபவத்தின் மூலமாக ஒவ்வொரு விஷயத்தை முன்னெடுத்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மை, பணம் அப்படின்ற இடத்துல சரளமா புரளக்கூடிய அமைப்பு, பேசுகிற வார்த்தைக்கான ஒரு மரியாதை, எதை சாப்பிட்டா பித்தம் தெரியும்னு சுத்திட்டு இருந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் சாப்பிட்டா பித்தம் கரெக்டா தெரியுன்ற மாதிரியான ஒரு கரெக்டான ஒரு வடிகால் கிடைத்தல், இது எல்லாமே பாசிட்டிவ் தான். நெகட்டிவ்னு பார்த்தா நான் சொன்ன இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உடல்நிலையில் கவனம், போயிட்டு வர இடங்கள்ல கவனம், இது ரெண்டுல மட்டும் கவனமா இருந்தா போதும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் மே மாதம் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த மாதமாக கண்டிப்பாக அமையும். முடியும்னா பிரதோஷ அன்னைக்கு போய் சிவனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எந்த சிவனா இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்துல இருந்தாலும் சரி, ஏத்த வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல அடுத்த தெருவுல இருந்தாலும் சரி, அடுத்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கா போய் சிவனை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க. பிரதோஷம் அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுங்க, தேன் கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. மிகச்சிறந்த வழியில் உங்களுக்கு வரக்கூடிய ராகு கேதுகளுடைய இன்னல்களில் இருந்து கண்டிப்பாக சிவபெருமான் உங்களை காத்தருள்வாள்.